அனைவருக்கும் இனிய வணக்கம். லண்டன் எஸ்ஆர்எஸ் தமிழ் வானொலியின் விமர்சன அரங்கம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் உங்கள் ஆனந்தராணி பாலேந்திரா. இன்றைய விமர்சன அரங்கம் நிகழ்ச்சியில் ஈழத்து எழுத்தாளர் செபமாலை அன்புராசா அடிகளாரின் அண்ணன் ஆமையும் தம்பி முயலும் நூல் பற்றி இலங்கையில் வசிக்கும் மூத்த எழுத்தாளர் புலோலியூர் ஆவண்ணா இரத்தினவேலோன் எழுதிய அறிமுக கட்டுரை இடம்பெறவுள்ளது. இந்த வேளையில் எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய எஸ்ஆர்எஸ் தமிழ் வானொலியின் உரிமையாளர் ரவிஷானுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒலித்தொகுப்பில் உதவிய நிரா சுரேஷ், விளம்பர வடிவமைப்பில் உதவிய ஜெர்மனி தர்ஷினி ஆகியோருக்கும் எனது இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் வாசித்தளிக்கவிருக்கும் கட்டுரை ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று வெளியான தினக்குரல் பத்திரிகையில் பிரசுரமானது. விமர்சன அரங்கம். செபமாலை அன்புராசா அடிகளாரின் அண்ணன் ஆமையும் தம்பி முயலும் நூல் பற்றிய அறிமுகம். எழுதியவர் புலோலியூர் ஆவண்ணா இரத்தினவேலோன். வாசித்தளிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. தமிழ் இலக்கிய பரப்பில் சிறுவர் இலக்கியம் என்பது தனித்துவமானதொரு துறையாக கொள்ளத்தக்கது. மழலைகள், குழந்தைகள், சிறுவர்கள் என சிறார்களின் வளர்ச்சி படிநிலைகளை மூன்றாக வகுக்கலாம். இத்தகு படிநிலைகளுக்கும் ஏற்ற பிரக்ஞையுடன் சிறுவர் இலக்கியம் ஆரம்ப காலங்களிலிருந்து வளர்த்தெடுக்கப்பட்டு வந்தனவா என்பது இன்றளவும் ஆய்வுக்குரிய விடயமாகவே உள்ளது. ஆனாலும் பெரும்பாலானவை சிறுவர்களது அறிவிற்கும் உணர்விற்கும் ரசனைக்கும் பொருந்தும்படியாகவே படைக்கப்பட்டிருப்பது அவதானிக்கத்தக்கது. கதைகளாக, பாடல்களாக, நாடகங்களாக சிறுவர் இலக்கியங்கள் மாறுபட்ட வடிவங்களில் புனையப்பட்டிருப்பினும் அப்படைப்புகள் சிறுவர்களுக்கான சிறந்த படிப்பினைகளையும் முன்மாதிரிகளையும் உள்ளடக்கியிருந்தன என்பது கண்கூடு. சிறுவர்களது வாசிப்பு திறன், படைப்பாற்றல், புத்தாக்கத்திறன், கற்பனை வளம் போன்றவற்றின் மேம்பாட்டுக்கு இத்தகு இலக்கியங்கள் பெரிதும் துணை போவனவாகவே அமைந்திருந்தன. இந்த வகையில் எழுத்தாளர்கள் சிறுவர்களது வயதுக்கும் அறிவிற்கும் உணர்விற்கும் உள்ளத்தால் பொருந்தும்படி இறங்கி வந்தே அவர்களுக்கான இலக்கியங்களை படைக்க வேண்டியவர்கள் ஆகின்றனர். மேலும் சிறுவர் உளவியல் மற்றும் அவர்களது மொழிகள் முதலானவற்றில் போதிய பிரஜை உள்ளவர்களாகவும் அவர்கள் இருப்பது அவசியமானதொன்றாகின்றது.
சிறுவர் பாடல்களை பொறுத்த மட்டில் பெரும்பாலும் அவை நாட்டார் பாடல்களை அடியொற்றியே எழுதப்பட்டன எனலாம். ஓசை நயம், சந்தம் முதலானவை சிறுவர்களது ரசனைக்கேற்றதாக அமையும் பட்சத்திலேயே அவை நிலையாய் நிற்கும் வல்லமை பெறுகின்றன. இந்த வகையில் தங்கத்தாத்தா நவாலியூர் சோமசுந்தர புலவரது பாடல்கள் உடன் நினைவுக்கு வருகின்றன. வித்துவான் வேந்தனார், கல்வயல் குமாரசாமி போன்றோரையும் தயக்கமேதுமின்றி இப்பட்டியலில் இணைத்துக் கொள்ளலாம். குழந்தைகளின் அக உலகம் பற்றிய தெளிவான புரிதல் உள்ளவர்களாலேயே இத்துறையில் வெற்றி பெற முடியும். புற உலகு பற்றிய குழந்தைகளின் தரிசனம் எத்தகையதென்பதை இக்கவிஞர்கள் நன்கு உணர்ந்திருந்ததும் சிறுவர்களது மொழியிலேயே அவற்றினை அவர்கள் வெளிப்படுத்தியமையுமே அவர்களது வெற்றிக்கான மூல காரணம் எனலாம். எமது நாட்டில் அவ்வப்போது இத்துறையில் பலர் தமது முன்னெடுப்புகளை மேற்கொண்டிருப்பினும் தகவம் வானா ராசையா, தானா துரைசிங்கம், கேணிப்பித்தன் சானா அருளானந்தம், ஷெல்லிதாசன், வன சே அன்புராசா அடிகளார், கவிஞர் நந்தினி, ராணி ஸ்ரீதரன் போன்றோர் குறிப்பிடத்தக்கவர்களாக விளங்குகின்றனர். சிறுவர் நாடகமானது பங்கேற்கும் சிறுவர்களுக்கும் அதனை பார்த்து ரசிக்கும் சிறுவர்களுக்கும் நல் விழுமியங்களை போதிப்பதோடு அவர்களது உளத்தினை மேம்படுத்துவதிலும் கணிசமான பங்காற்றுகிறது. இதனால் இத்தகு நாடகங்களை நெறிப்படுத்துபவர்களும் எழுதுபவர்களும் விரிந்த கற்பனை வளமுள்ளவர்களாகவும் அறிவினை போதிப்பதில் ஆளுமை மிக்கவர்களாகவும் இருப்பது அவசியமாகின்றது. சிறுவர் மனதில் எதிர்மறையான கேள்விகளை எழுப்பாது அவர்களை நல்வழிப்படுத்தத்தக்க வகையில் இயற்கைக்கும் நடைமுறைக்கும் ஒன்றியதாக சிறுவர் நாடகங்களில் காட்சிகள் அமைதல் வேண்டும். கலாநிதி குழந்தை மானா சண்முகலிங்கம், பேராசிரியர் சீனா மௌனகுரு, கோகிலா மகேந்திரன் போன்றோர் இத்துறையில் அடைந்த வெற்றிக்கு சிறுவர் நாடகம் பற்றி அவர்கள் கொண்டிருந்த பூரண பிரஜையும் துறை சார்ந்த ஆளுமையுமே காரணங்களாயிற்று. அண்மை காலங்களில் இத்துறையில் ஈடுபடுபவர்களுள் ஜான்சன் ராஜ்குமார், பால ரகுவரன், கானா ஸ்ரீகந்தவேள் முதலானோர் குறிப்பிடத்தக்கவர்களாக விளங்குகின்றனர். மழலைகளாய் குழந்தைகளாய் வளரும் காலை தாய் தந்தையர் அல்லது பாட்டன் பாட்டியரது வாய்மொழி மூலமும் வளர்ந்ததும் தம் வாசிப்பின் வழியாகவும் சிறார்களால் உள்வாங்கப்படும் கதைகளானது அவர்களது பராயத்தினை மிக களிப்பூட்டுவனவாகவும் நிறைவானதாகவும் ஆக்கிக்கொள்ள வழி சமைக்கின்றது. அவர்கள் வளர்ந்து வாலிப வயதினை எய்தியதும் மிக்க ஆளுமை கொண்டவர்களாகவும் விழுமியம் மிக்கவர்களாகவும் விளங்குவதற்கும் இத்தகைய இலக்கியங்கள் கால்கோள் இடுகின்றன.
ஈழத்தில் சிறுவர்களுக்கான கதைகள் எழுதுவதில் பலர் ஈடுபாடு காட்டி வருகின்றனர். அவர்களுள் Mavai Nithyanandan, doctor O K Gunanathan, Basila Ameer, Mohamed Rasook, Rupa Rani Joseph போன்றோர் உடன் நினைவுக்கு வருகின்றனர். சிறுவர்களுக்கான அறிவியல் கதைகள் புனைவதில் அண்மை காலங்களில் கோகிலா மகேந்திரன் காட்டி வரும் ஈடுபாடும் மனங்கொள்ளத்தக்கது. சிறுவர்களுக்கு கதை சொல்வதில் மாஸ்டர் சிவலிங்கம் பதித்த தடமும் மிக ஆழமானது. இதன் தொடர்ச்சியாக சிறுவர்களுக்கான இலக்கியம் படைப்பதில் வணக்கத்திற்குரிய செபமாலை அன்புராசா அடிகளார் கடந்த சில காலங்களாக காட்டி வரும் ஈடுபாடு கவனத்தை ஈர்ப்பதாக அமைகின்றது. அன்புராசா அடிகளார் இலக்கியத்தின் பல பரிமாணங்களிலும் தமது காத்திரமான படைப்புகளால் அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்தவர். நாட்டுக்கூத்து கலையில் இவர் நடாத்தி வரும் ஆய்வுகளும் இலக்கிய ஆய்வு அரங்குகளிலும் மாநாடுகளிலும் காட்டி வரும் ஈடுபாடுகளும் பிரமிக்க வைப்பன. இத்தனை இலக்கிய செயற்பாடுகளையும் தனது திருச்சபை சார்ந்த பணிகளினூடேயே அடிகளார் முன்னெடுத்து வருகிறார் என்பது உண்மையில் வியத்தற்குரியது. இவைகள் அனைத்திற்கும் மேலாக இளைஞர்களின் எதிர்கால நலன் நிமித்தம் பயிற்சி பட்டறைகளையும் அடிகளார் ஒழுங்குபடுத்தி நடாத்தி வருகின்றார் எனவும் அறிய கிடைக்கின்றது. தற்போது ஈழத்தில் வெளிவந்து கொண்டிருக்கும் அனைத்து அச்சு ஊடகங்களிலும் எழுதி வரும் அடிகளாரின் முதல் அறுவடையாக இரண்டாயிரத்தி ஒன்றில் வெளியாகிய மறைப்பணி புரிந்த மாமேதை அமைகிறது. தொடர்ந்து தன் சமூக விமர்சனம் தொடர்பான கட்டுரைகளை தொகுத்து திருப்பத்திற்கான தேடல்கள் இரண்டாயிரத்தி பதிமூன்று, அதிர்வுகள் ஒன்று இரண்டாயிரத்தி பதினான்கு, அதிர்வுகள் இரண்டு இரண்டாயிரத்தி பதினெட்டு, அதிர்வுகள் மூன்று இரண்டாயிரத்தி இருபது ஆகிய மகுடங்களில் பனுவல்களாக ஆவணப்படுத்தினார். சிறுவர் இலக்கியம் என்ற வகைமையில் இவரது முதலாவது வெளிக்கொணர்வாக சிறகடிக்கும் சிட்டுகள் இரண்டாயிரத்தி பதினாறு அமைகிறது. இந்நூலுடன் அதற்கான இறுவட்டையும் அவர் இணைத்திருந்தார். இரண்டாயிரத்தி பதினாறாம் வருடத்திற்கான வடக்கு மாகாணத்தின் இலக்கிய விருதினையும் அந்நூல் வென்றிருந்தமை ஈண்டு பதிவு செய்யத்தக்கது. இந்நூலின் நீட்சியாக அடுத்த ஆண்டிலேயே வாழத் துடிக்கும் வடலிகள் இரண்டாயிரத்தி பதினேழு எனும் தொகுதியினையும் அரங்கேற்றினார். அன்புராசா அடிகளாரின் பரந்த பார்வைக்கு சாட்சியாக இரண்டாயிரத்தி பதினெட்டில் வெளியான மனுவுக்கு மனு எனும் கவிதை தொகுதி திகழ்கிறது. குழந்தைகள் கட்புல தரிசனத்துடன் கூடிய கதைகளையே கூடிய விரைவில் கிரகித்துக் கொள்வர். வர்ண படங்களுடன் கூடிய வித்தியாசமான கதைகளிலேயே அதிக நாட்டம் கொள்கின்றனர். புதிய புதிய கண்டுபிடிப்புகளையும் புத்தாக்கங்களையுமே அவர்களது புலன்கள் தேடுகின்றன.
அந்த வகையில் சிறுவர்களின் உளவியல் அறிந்து அவர்களது எதிர்பார்ப்பிற்கு அமைவாக அடிகளார் தமது அடுத்தடுத்த நூல்களை வெளிக்கொணரலானார். இம்முயற்சியில் முதலாவதாக அம்மா கோழியும் அப்பா சேவலும் எனும் நூலை படைத்தார். இரண்டாயிரத்தி பதினெட்டில் வர்ண படங்களுடன் வெளியான இந்நூல் சிறார்களின் கட்புலத்திற்கு பெரும் விருந்தாக அமைந்தது. இதன் ஒரு தொடர்ச்சியாக கொடுத்து மகிழ்வோம் பாதுகாத்துக் கொள்வோம் நூல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் வெளியாயிற்று. இவ்வாறாக குழந்தைகளை வாசிக்க சிந்திக்க தூண்டத்தக்க இலக்கிய படைப்புகளை வர்ண காட்சிகளுடன் கூடிய நூலாக வெளிக்கொணரும் அன்புராசா அடிகளார் அண்மையில் அறுவடை செய்த நூலே அண்ணன் ஆமையும் தம்பி முயலும் என்பதாகும். சிறு வயதில் சகலரும் கேட்டு களிப்புற்ற இப்பாரம்பரியமிக்க கதையினை மீள் வாசிப்பிற்கு உட்படுத்தி மாற்றி யோசித்து அதன் முடிவை சிறுவர்களை ஊக்கப்படுத்தும் வகையில் மாற்றி அமைத்ததிலேயேதான் அடிகளார் எடுத்து பேசத்தக்கவராகிறார். அன்புராசா அடிகளார் உதாரணப்படுத்தி நிற்கும் இத்தகு நிலை மாற்றமானது முற்றிலும் சிறுவர்களின் ரசனை மாற்றம் சார்ந்தது எனலாம். அடிகளாரின் மறு வாசிப்பிற்குள்ளாகி மாற்றம் பெற்றிருக்கும் கதை பின்வருமாறு அமைகிறது. அன்றொரு நாள் ஓட்டப்பந்தயத்துக்கு முயல் ஆமையை அழைத்தது. உன்னோடு ஓட என்னால் முடியுமா? நீதான் மிக விரைவாயோடி முதலில் வருவாய் என ஆமை முயலிடம் கூறியது. எதற்கும் ஓடி பார்ப்போம் வா என முயல் மீண்டும் அழைத்தது. அப்படியானால் நீச்சல் போட்டிக்கு என்னுடன் நீ வர வேண்டும் என ஆமை தன் எண்ணத்தை முயல் முன் வைத்தது. நீச்சல் போட்டிக்கு முயலும் சம்மதித்தது. முதலில் ஓட்டப்பந்தயம் தொடங்கியது. முயல் மிக வேகமாக ஓட ஆரம்பித்தது. சில நிமிடங்களில் குறித்த இலக்கினை அது அடைந்தது. வெற்றி பெற்ற மகிழ்வில் மர நிழலின் கீழே அது படுத்து ஓய்வு எடுத்தது. பல மணித்தியாலங்களின் பின்னே ஆமை அவ்விடம் வந்து சேர்ந்தது. ஆமையால் தன்னை வெற்றி கொள்ள முடியாது என்ற மனநிலையில் முயல் இருந்தது. என் பாராட்டுக்கள் தம்பி முயல், நீ ஓடுவதில் வல்லவன். சரி, இப்போது நீச்சல் போட்டியை தொடங்குவோமா என அண்ணன் ஆமை தம்பி முயலை அழைத்தது. சம்மதித்த தம்பி முயல் அண்ணன் ஆமையுடன் கடற்கரைக்கு சென்றது. கடலின் அலைகளை பார்த்த தம்பி முயல் பயந்து போனது.
இந்த கடலில் என்னால் நீந்த முடியாது என தன் இயலாமையை தம்பி முயல் ஒப்புக்கொண்டது. கடலில் இறங்கிய அண்ணன் ஆமை நீந்தி நீராடி சுழியோடி மகிழ்ந்தது. கரையை அடைந்த அண்ணன் ஆமை, உணர்ந்தாயா தம்பி, ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு திறமைகள் உண்டென்பதை தெரிந்து கொள்வோம். நாம் ஒவ்வொருவரும் வெவ்வேறு துறைகளில் கெட்டித்தனம் உடையவர்கள். பறப்பதற்கு பாம்பையும் ஊர்ந்து செல்ல பறவையையும் நடப்பதற்கு மீனையும் கேட்கலாமா என்றது. அண்ணன் ஆமையின் நல்ல மனதினையும் பரந்த அறிவையும் அனுபவத்தையும் உயர்ந்த எண்ணத்தையும் தம்பி முயல் பாராட்டியது. ஆமையை விட முயல் கெட்டித்தனமானது அல்லது ஆமையிடம் முயல் தோற்றுப்போனது போன்ற பார்வையில் மாற்றத்தை வேண்டி புனையப்பட்ட புதிய கதை இது. ஆமையை விட முயல் கெட்டித்தனம் மிக்கதாயிருந்தாலும் ஆமையிடமும் அபாரமிக்க ஆற்றல்கள் உண்டு. ஆதலால் எவரிடமும் எவரும் தோற்றுப்போவது கிடையாது என்பதனை குழந்தைகள் மனதில் விதைக்க வைக்கும் அற்புதமான புனைவு இது. எல்லோரிடமும் தனித்துவமான ஆற்றல்கள் உண்டு. அதனை அந்தந்த துறைகளில் வல்லவராக அவர்கள் வளர்த்து கொள்ள வேண்டும், உன்னதங்களை வெளிப்படுத்த முயல வேண்டும் என சிறுவர்களின் உள்ளங்களில் பசுமரத்தாணி போல் பதிய வைக்கிறது இப்புதிய நோக்கு. மாற்றுத்திறன் கொண்ட சிறுவர்களை இலக்கு வைத்தே இந்நூல் எழுதப்பட்டிருப்பினும் அனைத்து சிறார்களுக்கும் உகந்ததொன்றாகவே திகழ்கின்றது. பாரம்பரியமாக பாட்டன் பாட்டி சொல்லி வந்த கதைகளை சிறுவர்களின் சிந்தனையை கிளறத்தக்க வகையில் அதனை புதியதோர் கதையாக மாற்றியமைத்த முறைமை அடிகளாரின் பிரக்ஞை வழி வெளிப்பட்டு நிற்பதிலேயே இக்கதை முக்கியத்துவம் மிக்கதொன்றாகின்றது. சிறார்களது இலக்கியத்தில் நிகழ்ந்ததொரு பாய்ச்சலாகவும் இதனை கொள்ள முடிகிறது. சிறுவர்களது மனோபாவத்தை தம்முள் உள்ளகப்படுத்தி அதிலிருந்து அவர்களுக்கு இசைவானதை வெளிக்கொணர்வதென்பது பாரியதொரு சவால் எனலாம். உளவியல் பற்றிய பிரக்ஞை மிக்கவராக இருப்பதற்கும் மேலாக அன்பே உருவாகவும் அடிகளார் விளங்குவதாலேயே அத்தகு பாரிய சவால்களையெல்லாம் எளிதில் அவரால் எதிர்கொள்ள முடிகிறது. அதற்கும் அப்பால் சிறுவர் மனதை விட்டகலா வண்ணம் அவர்களுக்கு அவ்விலக்கியங்களை எடுத்து கூறவும் புதிய சிந்தனைகளுடன் அமரத்துவமுடைய இலக்கியங்களாக சிறுவர் இலக்கியங்களை படைக்கவும் முடிகிறது. அழகிய வண்ண சித்திரங்கள், சின்ன சின்ன வசனங்களில் சிறுவர்களுக்கு புரியும் வகையில் கதையினை எடுத்துச் சொல்லும் முறைமை, கைக்கடக்கமான நூலின் அமைப்பு முதலானவற்றுடன் கலாநிதி கந்தையா ஸ்ரீ கணேசனின் வீச்சான அணிந்துரை யாவும் நூலிற்கு பெருமதி சேர்த்துள்ளன. சின்னஞ்சிறுவர்களுக்கு மிக உகந்த நூல் இது எனலாம்.
சிறுவர் தொடர்பான இத்தகு புத்திலக்கியங்களை தொடர்ந்தும் வண செபமாலை அன்புராசா அடிகளார் படைத்து வெளிக்கொணரல் வேண்டும். அவையாவும் எமது சிறார்களை களிப்பூட்டுவதற்கும் அப்பால் அவர்களது சிந்தனைகளை வளப்படுத்தத்தக்கனவாயும் அமைதல் வேண்டும். இதுவரை நீங்கள் கேட்டது விமர்சன அரங்கம். செபமாலை அன்புராசா அடிகளாரின் அண்ணன் ஆமையும் தம்பி முயலும் நூல் பற்றிய அறிமுகம். எழுதியவர் புலோலியூர் ஆவண்ணா இரத்தினவேலோன். வாசித்தளித்தவர் ஆனந்தராணி பாலேந்திரா.